ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நாம் எஸ்றாவின் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரம் முதல் 10ஆம் அதிகாரம் வரையிலான பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். எஸ்றா 8ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அர்த்தசாஷ்டா ராஜா அரசாண்ட காலத்திலே பாபிலோனிலிருந்து எஸ்றாவோடு எருசலேமுக்கு வந்தவர்களின் வம்சங்களின் அட்டவணைகளை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக அதிலே பினேகாசின் புத்திரர், பாரோஷின் புத்திரர், பாகாத் மோவாபின் புத்திரர், செக்கனியாவின் புத்திரர், ஆதீனின் புத்திரர், ஏலாமின் புத்திரர், செப்பத்தியாவின் புத்திரர், யோவாபின் புத்திரர், ஸ்லோமித்தின் புத்திரர், பெயாபின் புத்திரர், அஸ்காத்தின் புத்திரர், அதோனிகாமின் கடைசி புத்திரர், பிக்வாயின் புத்திரர் என்று இவர்கள் வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் திரும்பி வந்ததான வேளையிலே அகாவாவுக்கு ஓடுகிற நதி அண்டையிலே 3 நாள் தங்கியிருந்தார்கள். ஜனங்களையும் ஆசாரியரையும் பார்வையிடும் பொழுது லேவியரின் புத்திரரில் ஒருவரும் அவர்களோடு கூட காணப்படவில்லை. அப்பொழுது எஸ்றா அந்த ஜனங்களிலே புத்திமானாக இருந்தவர்களை அழைத்து தேவனுடைய ஆலயத்து பணிவிடைக்காரராக வரும்படிக்கு கசிப்பியா என்னும் ஸ்தாலத்தில் இருக்கிறதான சகோதரராகிய இத்தோவுக்கும் நிதீமினியருக்கும் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை அவர்கள் மூலமாக சொல்லிக் கொடுத்து அனுப்புகிறான். அப்பொழுது அவர்களோடு கூட லேவியின் குமாரனாகிய மகேலியேலின் புத்திரரில் 18 பேரும், மெராரியின் புத்திரரில் 20 பேரும், தாவீது லேவியருக்கு பணிவிடைக்காரராக வைத்த நிதீமினியரில் 220 பேரும் அவர்களோடு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே ஜனங்கள் தங்களை தாழ்த்தும்படியாகவும் தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் தேவனை தேடும்படியாகவும் அகாவா நதி அண்டையிலே அவர்கள் உபவாசத்தை கூட்டுகிறார்கள். அந்த நேரத்திலே எஸ்றா ஆசாரியர்களாகிய 12 பேரை அழைத்து அவர்களுடைய சகோதரர்களே 10 பேரை பிரித்தெடுத்து ராஜாவும் அவருடைய ஆலோசனைக்காரரும் அவருடைய பிரபுக்களும் கொடுத்து அனுப்பியிருந்த ஆலயத்திற்கான வெள்ளியையும் பொன்னையும் பனிமுட்டுகளையும் நிறுத்தி கொடுக்கிறான். அவர்கள் கையிலே 650 தாலந்து வெள்ளியும் 100 தாலந்து வெள்ளி பனிமுட்டுகளும் 100 தாலந்து பொன்னும் 1000 தங்க காசுக்கு பெருமான 20 பொற்கிண்ணங்களையும் பொன்னை போல எண்ணப்பட்ட பளபளப்பான 2 நல்ல வெண்கல பாத்திரங்களையும் கொடுத்தான். அப்படியாக அந்த மனிதர் பரிசுத்தமாக்கப்பட்டது மாத்திரமல்ல, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த பாத்திரங்களும் கூட பரிசுத்தமாக்கப்பட்டது. பிற்பாடு எஸ்றாவும் அவனோடு இருந்தவர்களும் முதலாம் மாதம் 12ஆம் தேதியிலே அகாவா நதியை விட்டு புறப்பட்டு பயணமாக போகிறார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்ததினாலே வழியிலே சத்ருவின் கைக்கும் பதிவிக்கிறவர்களின் கைக்கும் கர்த்தர் அவர்களை தப்புவித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் எருசலேமிலே சேர்ந்து 3 நாட்கள் தங்கிவிட்டு 4ஆம் நாளிலே ஆலயத்தின் வேலைக்கு தேவையான பணிமுட்டுகளை எல்லாம் எடுத்து அதை கொடுத்து அனுப்புகிறார்கள். யெசுவாவின் குமாரன் யோசபாத்தும் பின்னூயின் குமாரன் நொவதியாவும் அவர்களோட கூட இருந்தார்கள்.
அதன் பிற்பாடு கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியானது செலுத்தப்பட்டது. அப்படியாக ராஜாவின் தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் கூட தேவனுடைய ஆலயத்தின் வேலைக்கு உதவியாக காணப்பட்டார்கள். எஸ்றாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இவைகள் முடிந்த பின்பு பிரபுக்கள் எஸ்றாவின் இடத்திலே வந்து, இஸ்ரவேலின் ஜனங்களும் ஆசாரியரும் லேவியரும் கர்த்தருடைய நாமத்திற்கு விரோதமான காரியங்களை செய்து அருவருப்பான காரியங்களுக்கு விலகியிருக்காமல் இருக்கிறார்கள். எப்படி என்றால், இவர்களும் தங்கள் குமாரரையும் குமாரத்திகளையும் கானானியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர் என்னும் அந்நிய ஜாதிகளிடத்திலே கொடுத்து பரிசுத்த வித்து தேசங்களின் ஜனங்களோட கலந்து போகும்படியாக காரியங்களை செய்தார்கள் என்று சொல்லப்பட்டது. எஸ்றா இதை கேட்ட பொழுது மிகவும் மன வருத்தம் அடைந்து வஸ்திரத்தையும் சால்வையையும் கிழித்து தலையிலும் தாடியிலும் உள்ள மயிரை பிடுங்கி திகைத்தவனாக காணப்பட்டான். சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களுடைய குற்றத்தின் நிமித்தமாக இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் எஸ்றாவோடு சேர்ந்தார்கள். எஸ்றாவோ திகைத்தவனாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்திபலி செலுத்துகிற நேரம் வந்த பொழுது எஸ்றா துக்கத்தோடு எழுந்து தன்னுடைய கிழிந்த வஸ்திரங்களோடும் சால்வைகளோடும் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். அதிலே, ஆண்டவரே, நாங்கள் உமக்கு விரோதமாக அக்கிரமங்களை செய்தோம், எங்கள் குற்றங்கள் வான பரியந்தம் எட்டுகிறது. எங்கள் பிதாக்களின் நாட்கள் முதல் இந்நாட்கள் வரைக்கும் நாங்கள் பெரிய குற்றங்களை செய்திருக்கிறோம். அதனாலே தேவன் எங்களை சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுத்தீர். இப்பொழுதும் கர்த்தர் எங்களிலே சிலரை தப்பி மீதமாக வரம் பண்ணினீர். ஆனாலும் கூட நாங்கள் மறுபடியுமாக அதே தப்பிதங்களை செய்திருக்கிறோம். நாங்கள் இனி என்ன சொல்லுவோம்? தேவரீர் உமது ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு கற்பித்த உமது கற்பனைகளை விட்டுவிட்டோம். ஆண்டவரே, இந்த தேசம் தீட்டுப்படாதபடிக்கும் நாங்கள் இந்த தேசத்தின் நன்மையை புசித்து நித்திய நித்திய காலமாக எங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் வைக்கும்படியாக எங்கள் குமாரரை அவர்கள் குமார்த்திகளுக்கும் எங்கள் குமார்த்திகளை அவர்கள் குமாரருக்கும் கொடுக்காதபடிக்கு தேவன் கட்டளையிட்டீர். ஆனாலும் எங்கள் தேவனே, நாங்கள் பொல்லாப்பானதை இப்பொழுது செய்திருக்கிறோம். நாங்கள் மறுபடியுமாக அதே தவறை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் தேவரே, நீர் எங்களில் ஒருவரும் மீதமாயிராதபடிக்கு எங்களை நிர்மூலமாக்கும் மட்டும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தேவனாகிய கர்த்தர் நீர் நீதி உள்ளவர். ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்குள்ளானவர்களாக காணப்படுகிறோம். இது நிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர் அல்ல என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். எஸ்றாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, எஸ்றா இப்படியாக தேவனுக்கு முன்பாக தாழ விழுந்து அழுது கொண்டிருக்கையிலே இஸ்ரவேலின் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் அவனிடத்திலே வந்து கூடினார்கள். அவர்கள் எல்லோரும் அழுதார்கள். அப்பொழுது ஏலாமின் புத்திரரில் ஒருவனாகிய யெகியேலின் குமாரனாகிய செக்கனியா என்பவன் எஸ்றாவை நோக்கி, நாங்கள் தேசத்து ஜனங்களில் உள்ள அந்நிய ஸ்திரீகளை கொண்டதினாலே தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தோம். ஆகிலும் இப்பொழுது இந்த காரியத்திலே இன்னும் இஸ்ரவேலுக்காக நம்பிக்கை உண்டு.
மாத்திரமல்ல, இப்பொழுதும் அப்படிப்பட்டதான ஸ்திரீகளை கொண்டவர்கள் அவர்களை விட்டு விலகி இருப்பார்களாக என்பதாக அவன் கூறுகிறான். இந்த காரியத்திலே நீர் திடன் கொள்ளும், நாங்கள் உமக்கு உதவி செய்வோம் என்பதாகவும் கூறுகிறான். அப்பொழுது எஸ்றா எழுந்திருந்து ஜனங்கள் எல்லோரையும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு முன்பாக வரும்படியாக அவன் ஒரு அறைகூவலை விடுக்கிறான். அதை கேட்டதான ஜனங்கள் எல்லோரும் எருசலேமிலே கூடினார்கள். அது 9ஆம் மாதம் 24ஆம் தேதியாக இருந்தது. ஜனங்கள் கூடியதான அந்த வேளையிலே ஆசாரியனாகிய எஸ்றா எழுந்திருந்து ஜனங்களை நோக்கி, நீங்கள் தேவனுக்கு முன்பாக குற்றத்தை அதிகரிக்க பண்ணி மறு ஜாதியான ஸ்திரீகளை விவாகம் பண்ணினீர்கள். இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அறிக்கையிட்டு அவருடைய பிரியத்தின்படி செய்து தேசத்தின் ஜனங்களையும் மறு ஜாதியான ஸ்திரீகளையும் விட்டு விலகுங்கள் என்று ஒரு அறிக்கையை கூறுகிறான். அதை கேட்ட ஜனங்கள், நீர் சொன்னபடி செய்ய வேண்டியதுதான், ஆனாலும் நாங்கள் திரளானவர்களாக காணப்படுகிறோம். இது ஒரு நாள் இரண்டு நாள் வேலை அல்ல. எங்களுக்கு விசாரிப்புக்காரராக பிரபுக்களை ஏற்படுத்தும். நாங்களும் கூட அவர்களோடும் ஜனத்தின் மூப்பர்களோடும் நியாயாதிபதிகளோடும் குறித்த காலத்திலே வந்தடைந்து இந்த காரியத்திலே உமக்கு ஒத்துழைப்போம் என்பதாக கூறுகிறார்கள். இப்படியாக ஆசகேலின் குமாரன் யோனத்தானும் திக்காவின் குமாரன் யக்சியாவும் மாத்திரம் இதை விசாரிக்கும்படியாக வைக்கப்பட்டிருந்தார்கள். மெசுலாமும் சப்பேதா என்னும் லேவியனும் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் இந்த பிரகாரமாக உதவி செய்தார்கள். அது மாத்திரமல்ல, ஆசாரியனாகிய எஸ்றாவும் தங்கள் பிதாக்களுடைய குடும்பத்தின்படியே பேர் பேராக அழைக்கப்பட்ட பிதா வம்சங்களின் தலைவர்கள் அனைவரையும் அழைத்து விசாரிக்கும்படியாக 10ஆம் மாதம் முதல் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறான். அந்நிய ஜாதியான ஸ்திரீகளை கொண்டவர்கள் எல்லோருடைய காரியமும் 1ஆம் மாதம் முதல் தேதியிலேயே விசாரித்து முடிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் எல்லோரும் இந்த காரியத்திலே ஒத்துழைத்தார்கள். அது மாத்திரமல்ல, அநேகர் ஸ்திரீகளிடத்திலே பிள்ளைகளையும் பெற்றிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக கர்த்தர் சிறையிருப்பிலிருந்து ஜனங்களை திருப்பின போதிலேயும் அவர்கள் மறுபடியும் மறுபடியுமாக தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தார்கள். ஆனாலும் எஸ்றா அவர்களை எச்சரித்த பொழுது அவர்கள் தேவனிடத்திலே முறையிட்டு தேவனிடத்திலே திரும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து நாளைய தினத்திலேயும் கூட நெகேமியாவின் புஸ்தகத்திலே அலங்கத்தை நெகேமியா எப்படியாக கட்டி அவன் வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இதை நீங்கள் கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.